மேடையில் இருக்கிற ந- மேடையில் இருக்கிற என் நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இது எது சொல்கிறதுக்கு ஆரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆ, ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் ஆக்ஷன் ஹீரோவாக நான் இனிமே வந்து சொல்கிறதுக்கு வெக்கப்படுவேன்னு நினைக்கிறேன். இனிமே இது வீட்டில் எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க இவன் பண்ணுறது தான் சூப்பர் ஆக்ஷன் அப்படின்னு. நல்ல வேளை என் வீட்டிலேருந்து யாருமே வரல இந்த ஃபங்க்ஷனுக்கு. இந்த பசங்க கலக்குனது வந்து உண்மையிலே it's an inspirational thing. எலிமின் ப படத்தோட டைரக்டர் கம் ப்ரொடியூசர் விஜய்க்கு வந்து மொ முதல்ல பாராட்டுகள் தெரிவிக்கணும். It's a fantastic initiative. நாங்கள் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போகும்போது நாங்கள் சொல்கிற ஒரே விஷயம், தயவு செய்து குழந்தைங்களுக்கு வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக் கொடுங்கன்னு. ஏன்னா இன்றைக்கி சைல்டு அப்யூஸ் வந்து is on the rise, எல்லோருக்கும் தெரியும். ட- அஹ் நிறைய இன்சிடென்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு. பட் முக்கியமாக பெண் குழந்தைங்களுக்கு வந்து இந்த குட் டச் பேட் டச், முக்கியமாக செல்ஃப் டிஃபென்ஸ், இதெல்லாம் வந்து எல்லா ஸ்கூல்லேயும் கற்றுக் கொடுக்கணுன்றது உண்மையிலேயே இந்த படம் மூலிமா ஒரு நல்ல முயற்சியாக I think it will increase in all schools. அந்த செயின் ஸ்நாச்சிங் எபிசோட் பண்ணது வந்து one of the brilliant performances on stage. இது வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறதுக்கு வந்து உண்மையிலேயே ஜாக்கி சான் தான் வந்திருக்கணும், நாங்கள்லாம் <laughs> வந்திருக்கக்கூடாது. இது இட்ஸ் இவங்க இந்த குழந்தைங்களோட um, அந்த பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் இல்லை, அவங்க முகத்தில் இருக்கிற அந்த கான்ஃபிடென்ஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ it it is like அவங்க ப பண்ண ஒரு விஷயம், ஒரு ஸ்ப்ளிட் பண்ணார் ஒரு தம்பி மு- முன்னாடி. அது நான் வந்து செல்லமே படத்தில் வந்து விக்ரம் தர்ம ஆ பொண்ணு, சாரி, ஆக்சுவலாக பொண்ணு வந்து பையன் மாதிரியே பண்ணார். விக்ரம் தர்மா மாஸ்டர் வந்து உனக்கு ஸ்ப்ளிட் பண்ண தெரியுமான்னு கேட்டார். நான் ஆக்சுவலாக டேக்வாண்டோ பண்ணதெல்லாம் சும்மா டுபாக்கு ஒரு சும்மா வந்து நான் ஒரு இந்த செல்லமே படத்தில் அஸ்னேட்டராக முடிஞ்சு செல்லமே வாய்ப்பு கிடைச்சோடனே ஒரு மூன்று நாலு மாதம் டைம் கிடச்சி, சரி டேக்வாண்டோனா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும், like hands and leg flexibility கிடைக்கும்னு நான் கற்றுக்கிட்டேன். பட் இவங்க முன்னாடியெல்லாம் அது கால் தூசி. அந்த ஸ்ப்ளிட்டு பண்ண சொல்லி கேட்கும்போது என்னால் முடியாது சார்ன்னு சொல்லும்போது ஒரு பார்வை பார்த்தாரு. So, அது நான் கண்டிப்பாக வாழ்நாள் பூரா நான் மறக்க மாட்டேன். பட் I think இந்த ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் I think I want get back to learning martial arts. The இந்த பசங்க என்ன இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க. This these kids, it's ஏன்னா அதான் கார்த்தி சொன்ன மாதிரி இப்போ வந்து எல்லாமே இந்த படம் எப்படி ஓட வைக்கிறதுக்கு என்னெல்லாம் கமர்ஷியல் விஷயம் இப்போ உள்ள திணிக்கலாம், எப்படியெல்லாம் பண்ணலான்ற மத்தியில் குழந்தைங்களை வச்சு ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் படம், ஒரு முழுக்க ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் படம் பண்ணுறதுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்த திரு விஜய்க்கும் மற்ற டெக்னீஷியனுக்கும், முக்கியமாக இந்த மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. பேக்ரவுண்ட் மியூசிக் கணேஷ் இது கணேஷ் ரொம்ப நல்லா இருந்தது. Ganesh, it's very nice. And ஆக்சுவலாக அந்த பாடல் எழுதுனது விவேக் சார். அவர் சொ சொல்லும் போது தான் தெரிஞ்சது. All the best to the team and Vivek sir. உண்மையிலேயே I'm a big fan of you personally and professionally sir. நான் எனக்கு உங்கள் பிடிச்ச விஷயங்கள் என்னென்னா தைரியமாக பேசிடுவார். எதுவாக இருந்தாலும், அது சட்டையராக இருந்தாலும் ட டயலாகாக இருந்தாலும் ரொம்ப சின்சியராக ரொம்ப ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு ஆள். உதயா சொன்னது வந்து பளிச்சுதுன்னா ஒரு தொகுதியில் வந்து ஒரு சிறந்த ஒரு எம்எல்ஏ வந்து ஒரு சிறந்த ஒரு மந்திரி வந்து கண்டிப்பாக வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். And Devayani ma'am, ever ever green, ever beautiful looking Devayani ma'am and Vivek sir இந்த படத்தில் வந்து ஒரு பக்கபலமாக இருந்தது வந்து definitely it is it's really good. I request the press, நீங்கள் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதை விட மீடியா வந்து இந்த படத்தை வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு பெரிய பெடஸ்டலில் கொண்டு போய் சேர்க்கணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். And we are Vivek sir வந்து கேட்டார், இந்த மாதிரி வந்து கார்த்தி வராப்பில், சிம்பு வராப்பில், எல்லாரும் வராங்க, இப்போ it will be really நைஸ்ன்னு. So we three are really happy to be actually part of this function. ஆனால் இந்த ஃபங்க்ஷன் வந்ததுனால மற்ற ஃபங்க்ஷன்களுக்கு நாங்கள் வர முடியாத சமயத்தில் எங்களை தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஏன் இந்த படத்துக்கு மட்டும் நீங்கள் போகிறீங்க, மற்ற படங்களுக்கு நீங்கள் வர மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வரும். தயவுசெய்து தப்பாக நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து எங்களோட படப்பிடிப்பு, எங்களோட வேலைகள் மத்தியில் இது எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ we are trying to put it in our schedule. So all the very best இந்த team. Azhagam Perumal sir, Prem, all the very best. And இந்த இந்த படம் தயவுசெய்து தயாரிப்பாளர் சங்கத்தில் இந்த தேதி வந்து எப்போது நீங்கள் ரிலீஸ் பண்ணணுன்றது கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல நல்ல ஒரு ரிலீஸாக வந்து நாங்கள் இந்த த இந்த படத்துக்கு கொடுப்போம். அண்ட் ரொம்ப நன்றி. God bless. And இந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. All the very best. அந்த பெற்றோர்களுக்கு வந்து நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நீங்கள் தைரியமாக உங்கள் குழந்தைங்களை வந்து ஒரு ஏதோ ஒரு டான்ஸு ஸ்கூலுக்கோ இல்லை வந்து ட்ராமா ஸ்கூலுக்கு தியேட்டருக்கு அனுப்புறதை விட மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக் கொடுக்குறது life long they will be self confident.